Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி நவம்பர் 19ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் என்ன அப்படி பார்த்துடலாம். இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுமே விலை அதிகரிக்கும் அப்படின்ட்டு நம்ம காலைல போட்ட வீடியோலையும் சொல்லியிருந்தோம், நேற்று நைட்டு போட்டிருந்த வீடியோலையுமே சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிச்சிருக்குது. 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் அதிகரித்து 11,500 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரனுக்கு 800 ரூபாய் அதிகரித்து 92,000 ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு 3 ரூபாய் அதிகரித்து 173 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே இன்றைக்கி ஒரு கணிசமான விலை ஏற்றத்தில் தான் வந்து இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட சப்போர்ட் லெவல் வந்து இன்றைக்கி நமக்கு இருந்துமே சர்வதேச அளவில் ஒரு கணிசமான விலை ஏற்றத்தின் காரணமாக தான் இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிச்சிருக்கு. ஸோ இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு மாலை விலை மாற்றம் இருக்குமா அப்படின்னு நம்ம மதியத்துக்கு மேலே நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணலாம். ஸோ 19.11.2025 இன்றைக்கி 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 11,500 ரூபாய்க்கும், ஒரு சவரன் 92,000 ரூபாய்க்கும், ஒரு கிராம் வெள்ளி 173 ரூபாய்க்கும் விற்பனையாகும். Thank you so much.